திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய திருஆடிப்பூர திருவிழா அழைப்புதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடைக்கப்பட்டது. அதில் ரொம்ப குறிப்பான விஷயம் என்னென்னா, திருவாடிப்பூர தேரோட்டம் காலை ஒன்பது புள்ளி ஜீரோ ஐந்து காலை ஒன்பது மணிக்கு துவங்க இருக்கின்றது. திருத்தேர் வடம் பிடித்து அதை நீங்களும் சேர்ந்து இழுக்கணும். அது என்னைக்கு அப்படின்னு சொன்னால் ஏழு ஒம்பது சாரி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபத்தி ரெண்டு புதன்கிழமை, அதாவது ஒன்பதாம் நாள் திருவிழாவில் தான் வந்து இந்த திருத்தேர் வந்து தேரோட்டம், திருத்தேர் பவனி உண்டு. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ கட்டாயம் எல்லாருமே வந்து இந்த விழாவில் பங்கேற்கணும். ரொம்ப சிறப்பான ஒரு function. Number one. Number two வந்து ஏற்கனவே சொன்னது போல் nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. இந்த நம்பர் எதற்காக என்றால், வைஷ்ணவி தேவி கோயில் போவதற்காக எங்களுடைய குழு சார்பாக திரு சரவணன் சென்னை மற்றும் புஷ்பராஜ் கோயில்பட்டி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க இந்த விஷயத்தை. ஸோ இதை வந்து யார் ஃப்ரண்ட் அண்ட் பண்ணுறாங்க, ஃபோன் ஹேண்ட்லிங்லாம் சண்முகவேல் சார், திருப்பூர். ஏற்கனவே வந்து நம்பர் வந்தாச்சு, இருந்தாலும் ஃபஸ்ட் அன்றைக்கி க்ளோஸர்னு சொல்லியிருக்கிறதுனால திரும்பவும் இந்த விஷயத்தை பதிய வைக்கிறேன். முக்கியமான விஷயம் அதில் என்னென்னா, நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, அந்த உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபோட உள்ளடக்கின அந்த ஆதார் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்தையுமே அமுச்சு விட்ருங்க. அது வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து செப் செப்டம்பர் மாதம் மூன்றாவது வாரத்தில் இருக்கும். ஸோ பங்கு பெற்று இறையருள் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கி அகெயின் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். நேற்றும் ட்ராவல், இன்றைக்கும் ட்ராவல். நேற்று இரவு பார்த்திங்கன்னா அகெயின் வந்து ட்ரெயினில் என்னுடைய சீட் நம்பர் வந்து ஒன்பது. திடீர்னு ஒருத்தர் வந்தார். நான் சீட்டுக்கு வந்து அந்த பெட்லாம் போட்டுருந்தேன். வந்து வந்து உங்கள் சீட்டு என்னன்னு கேட்டார். நான் உடனே கேட்டேன், உங்கள் சீட்டு என்னன்னு கேட்டேன். என்னோடது ஒன்பதுன்னாரு. மன்னிக்கணும் ஐயா, என்னோடது ஒன்பது, நீங்கள் செக் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு. என்னோடதும் ஒன்பது தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அவர் எனக்கு சொல்கிறாரு, இது உங்களுக்கு வந்து அப்கிரேட் ஆகிருக்கும் ஃபஸ்ட் ஏசிக்கு அப்படின்னாரு. நான் அதெல்லாம் பார்த்துட்டேன், நீங்கள் டிடிஆர்கிட்ட பேசிங்கன்னு சொல்லிட்டு அவர் அவர் விடலை. இருங்க சார், அவசரப்படாதீங்க சார், போடாதீங்க சார். நான் மெத்தையை போட்டு எனக்கு எனக்கு அந்த மாத்திரை போட்டதுனால அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே தலை சுற்றுது, தூக்கம். நான் போடாதீங்கன்றாரு. சார் நீங்கள் கேட்டுங்க, என்ன போடாதீங்க நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொன்னோன்னே அப்புறம் அவர் அவரோட மொபைல் ஓப்பன் பண்ணி பார்த்தாரு. அவரோட நம்பர் வந்து பதிமூணு. சாரி சார், நான் தப்பாக பார்த்துட்டேன், நான் எதுவுமே பேசலை. அவர் அப்படியே அப்படி ஒரு அவர் பார்த்துட்டு நான் பாட்டு என் வேலையை பார்த்தேன். அவன் காலைல தான் அந்த ஆளை பார்த்தேன், முகத்தை பார்த்தேன், தலையை குனிஞ்சிட்டார். எதற்காக அதை சொல்கிறேன்னா, நார்மலாக இப்போ கூட என்னுடைய கிளாஸில் ஒரு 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 சின்ன அந்த கெட் டுகெதரில் ஒரு தம்பிக்கிட்ட கேட்டேன். அவர் என்ன கம்யூனிட்டின்னு தெரியும், பட் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக கேட்டேன். தம்பி நீ முதலியார் தானே அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் வன்னியர் அப்படின்னாரு. நான் கேட்டது நீ முதலியார் அப்படின்னா முதலியார் இல்லை இருக்குது சொல்லணும். சொல்ல வேணான்னா சார் நீங்கள் சொல்ல பிரியப்பட்டேன்னு சொல்லலாம், அதுதான் ஆன்சர். சொல்லணுன்னா நான் முதலியார் இல்லைன்னு சொல்லணும், இல்லை நான் முதலியார்னு சொல்லணும். ஆனால் அதை விட்டுட்டு நான் முதலியார் இல்லை சார், நான் வன்னியர் சார் அப்படின்னு சொன்னார்னா நம்ம சில விஷயங்களை எடுத்து கொடுக்குறோம், இற இறங்கி என்ன அடி அப்படின்றதுக்காக. அது போல தான் நான் இது போல் விஷயங்கள். அதாவது இப்போ இவர் வந்து என்னன்னே தெரியாமல் உங்களுத பாருங்கள், உங்களுது அப்கிரேட் ஆகிருக்கும். அதாவது வீட்டில் இருக்க கோவத்தெல்லாம் வந்து வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட காட்டக்கூடியதுக்குன்னு காட்டக்கூடியவர்களும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் உண்டு. நேற்று நான் பார்த்த மனிதரும் அதற்கு விதிவிலக்கல்ல. இப்போ நான் வந்து ஒரு புரிய வைக்கிறதுக்காக, நான் ஜாதிக்காக இதை சொல்லலை. டக்குன்னு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, உடனே அந்த ஜாதி பெருமை, நான் இல்லை நான் இந்த கம்யூனிட்டி, அது எந்த ஜாதியாக இருந்தாலும் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லக்கூடிய ஆளாக மாறணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கான வழியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒரு என்றைக்கோ படித்த ஒரு கதை, அது இன்றைக்கு பொருத்தமாக இருக்குன்றனால அந்த விஷயத்தை சொல்ல ஆசைப்பட்றேன். என்னென்னா, ஒரு சின்ன சிறிய சிட்டுக்குருவியே வந்து ஒரு ஒரு விவசாயி பிடிச்சிட்டான். அதை பிடிச்சி அதை வந்து கறி செஞ்சு சாப்பிடணும் முடிவு பண்ணிடுறான். அப்போது அந்த குருவி சொல்லும், எனக்கு பாட தெரியாது, என்னால் உனக்கு எந்த உபயோகமும் இல்லை, நீ இப்போ கறி செஞ்சு சாப்பிட போகிறேன்னு முடிவு பண்ணிட்ட, என் உடம்பு அறுத்தனா நீ எதிர்பார்க்குற ஒரு ரொம்ப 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 குறைவான அளவுக்கு தான் சதை கிடைக்கும். ஆனால் நான் வந்து உனக்கு ஒரு மூணு அறிவுரை சொல்கிறேன், அந்த அறிவுரை உனக்கு பிடிச்சிருந்தா என்னை வந்து விடுவிச்சிரு, அதனால் உனக்கு வந்து என்னை என்னை வந்து விடுவிக்கிறேன்னு சொன்னால் அந்த அறிவுரையை சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்து உன் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லி அந்த குருவியை சொல்வதாக அந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கும். உடனே அந்த விவசாயியும் சரி சொல்லு, நீ வந்து சொல்கிற விஷயம் எனக்கு புரிஞ்சிருந்தது, எனக்கு புரிஞ்சு பிடிச்சிருந்ததுன்னா நான் உன்னை விடுவிக்கிறேன், இல்லைன்னா உன்னை அறுத்து சாப்பிட்ருவேன்னு சொல்லிட்டு. அப்போ குருவி சொல்லுமா, கடந்து போனவற்றை குறித்து தயவு செய்து கவலைப்படாதீர்கள். இதுதான் முதல் விதி, கடந்து போனவற்றை குறித்து கவலைப்படாதீர்கள். ரெண்டாவது விதி, பெற முடியாதவற்றை பெற ஆசைப்படாதீர்கள். பெற முடியாதவற்றை பெற ஆசையப்படாதீர்கள். மூன்றாவது, நடக்க முடியாத காரியத்தை நம்பாதீர்கள்.
உடனே ரொம்ப நல்லா இருக்க இந்த மூணு விஷயங்களுமே அப்படின்னு சொல்லிட்டு அது மூணுத்தையும் அந்த குருவியை பறக்க விட்டுருவார். குருவி அப்போ கொஞ்சம் ஒரு நல்ல உச்சி கலையில் போய் நின்றுக்கிட்டு சிரிக்கும். செம்ம கடுப்பாக இருக்கும் அவனுக்கு, ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு. அட முட்டாளே, வந்து நான் சொன்னேன்னு சொல்லி விட்டுட்டேன். நான் ரெண்டு காரணங்களுக்காக சிரித்தேன். ஒன்று, மனிதர்களை ஏமாற்ற முடியாத பெரிய அறிவாளிகள் நினச்சிட்டு நினை உலகம் நம்பிட்டு இருக்கு. ஆனால் நான் சின்னஞ்சிறு கீ ஒரு ஒரு குருவி, உன்னை வந்து நான் ஏமாற்றிட்டேன், உன்னை வந்து நான் உன்னோட ஆணவத்தை உடைச்சிட்டேன் அப்படின்ற சந்தோஷத்தில் சிரித்தேன். ரெண்டாவது வந்து என்னோடய வயிற்றில் வந்து பெரிய என் வயிறு அளவுக்கு கொஞ்சம் சற்று குறைவாக ஒரு பெரிய வைரக்கல் இருக்குது. அதை நீ நான் அறுத்துருந்தா அந்த வைரக்கல் கிடச்சிருக்கும், பெரிய கோடீஸ்வரனாக இருப்ப உலகத்திலே, ஆனால் முட்டாள்தனமாக விட்டுட்டியே அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ அந்த விவசாயி சொல்வாரா, இப்போ வந்து எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது, மரம்லாம் செழிப்பாக இருக்குது, இப்போ குளிர்காலம் வந்துடுச்சுன்னா எல்லா இடத்துலையுமே தண்ணி இல்லாமல் அப்படியே பனியாயிடும், உனக்கு உடம்பெல்லாம் விரைத்து நடுங்க ஆரம்பிச்சு நீ செத்து போயிடுவ. அதுக்கு பதில் நீ என் கூட வந்துட்டேன்னா நான் உனக்கு கத கதப்பாக ரூம் ரெடி பண்ணி கொடுக்குறேன், உனக்கு கம்பளிலாம் போத்தி கொடுக்குறேன், நீ என் கூட இரு, நான் உனக்கு அடிச்சுலாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் அது சிரிக்குமா. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அந்த குருவியை சொல்லுமா, நான் என்ன விதி உங்கள்கிட்ட சொன்னேன்? ஒன்று, கடந்து போன பற்றி பற்றி கவலைப்படாதீர்கள். நான் உங்களை விட்டு போயிட்டேன், இப்போ நான் சொல்கிறேன் வந்து என்கிட்ட வயிறு இருக்கணும்னா நீ அதை கவலைப்பட ஆரம்பிச்சிட்ட. ரெண்டாவது, பெற முடியாதவற்றை பற்றி ஆசைப்படாதீர்கள். அப்போது நீ என்ன சொல்கிற, எங்கள் எல்லா இடத்துக்குமே தண்ணி கிடைக்காம கஷ்டப்படுவ, குளிரில் கஷ்டப்படுவ, நீ இங்கே வந்துரு, நான் உனக்கு எல்லாமே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் மறுபடியும் வந்து இந்த உலகத்தை வந்து சுற்றி பறக்கணும்னு ஆசைப்பட்ட நான் உன்னுக்கிட்ட மறுபடியும் வந்து அந்த கூண்டுக்குள்ளே அடைபட்டு கிடப்பேன்னு நினச்ச பற்றியா? அப்போது ரெண்டாவது விதியை நீ மீறுற, பெற முடியாதவற்றை பெற ஆசைப்படுற, அதுவும் தவறு. மூன்றாவது, நடக்க முடியாத காரியத்தை நீ நம்பக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, நானே தம்மா துண்டு குருவி, என் வயிற்றுக்குள்ளே அவ்வளோ பெரிய வைரம் இருக்குன்னு நான் சொல்கிறேன், அதை போய் நம்புறிய, அட நீலாம் என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி வந்து அந்த கதையில் குருவியை சொன்னதாக அந்த கதை முடியும். இது எதற்காக நமக்கும் நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கும் இது வந்து ஒத்து வருமா, இது ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொன்னால், நம்ம மனிதர்கள் எப்போதுமே நடந்து போனவற்றை தான் அதிகம் வந்து குறித்து கவலைப்பட்டுட்டு சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இப்போ நீங்களும் வந்து நடந்ததை வந்து கடந்து போக பழகிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டம் போவீங்க. ரெண்டு, பெற முடியாதவற்றை பெற ஆசைப்படாதீர்கள். இப்போ நீங்கள் வந்து இந்தியாவுடைய பிரதம மந்திரி ஆகணும் அப்படின்னு எழுபத்தஞ்சு வயசில் எழுபத்தாறு வயசில் சாக போகிறீங்க. எழுபத்தஞ்சு வயசில் நினச்சா நடக்குமா? ஏதோ சாதாரண குக்கிராமத்தில், திருநெல்வேலியில் ஒரு குக்கிராமத்தில் கூடிய ஒரு வயசானவர் நினச்சா நடக்குமா? அப்போ பெற முடியாதவற்றை பெறவே முடியாது அப்படின்ற விஷயத்தை பெற ஆசைப்படாதீர்கள். அதாவது ஆசை இருக்கலாம், பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மிகப்பெரிய பேராசை, நாட்டின் பிரதம மந்திரி ஆகணும், நான் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருப்பேன், அதுக்குள்ளே ஆயிடணும் அப்படின்னு யாராவது நினச்சாங்கன்னா அது முட்டாள்தனம். இப்போ பிரதம மந்திரியாக இருக்கவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருடங்காலங்கள் நாட்டிற்காக ஏதோ ஒரு அமைப்புக்காக ஒரு தொண்டாற்றி மக்கள் பக்கம் வந்து அவர் பணி செய்து அதுக்கப்புறம் தான் மேலே வந்திருக்கார். ஸோ ஓவர் the night ஒருத்தர் வந்து பிரதம மந்திரி ஆகணும்னா ஆவாங்க. எதுலன்னா அவங்களோட சொந்த கனவுல மட்டும்தான் ஆக முடியும். அதுவும் வந்து என்ன சொல்கிறது, கனவு இல்லை, கண்ணை திறந்துக்கிட்டு கனவு காணணும் பார்த்தீங்களா, பகல் கனவு, அதில் மட்டும்தான் அது சாத்தியம். கனவுல கூட அது நிஜ கனவுல கூட அது வராது. மூன்றாவது, நடக்க முடியாத காரியத்தை நம்பாதீர்கள். நம்ம எல்லாருமே வந்து இதில் வந்து பெரிய நாட்டம் உண்டு. இப்போ வந்து யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, நீ வந்து உன் life அவ்வளோதான், உன் பொண்டாட்டி செத்து போயிடுவா, இதெல்லாம் நடந்து உன் குழந்தை பிறந்தோன்னா உன் உயிருக்கு ஆபத்து, இதெல்லாம் வந்து ஜோதிட கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் ம மக்களை போட்டு குழப்பிட்டு இருக்கு. நேற்று கூட ஒரு மீட்டிங்கில் ஒரு அரை தொண்டையை வச்சு நான் பேசினேன். அதில் கூட நான் சொன்னது தான், நான் வந்து லைஃப்பில் ஜெயிச்சதுக்கு காரணம் ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணாதனால தான். ஜோதிடர்கள் உண்மையா, ஜோதிடம் உண்மையானா ஜோதிடம் நூறு சதவீதம் உண்மை. எந்த ஜோதிடர் உண்மை என்பது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ நம்ம எல்லாருமே டிவியில் வராங்க, யூடியூப்பில் வராங்க, இவங்க தான் பெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம் எல்லா ஃபீல்ட்லையும். அதெல்லாம் மீடியா வெளிச்சம் படாத லட்சக்கணக்கான அறிவாளிகள், இந்த ஜோதிட அறிவாளிகள் இந்த பூமியில் உண்டு. ஸோ நம்ம போய் யாரும் தேடுறதில்ல. அவங்களுக்கு வந்து இப்போது இப்போ பார்த்திங்கன்னா, ஆ அந்த சினிமா சூப்பர் ஸ்டார் இவர்கிட்ட தான் கேட்பார், அந்த மியூசிக் டைரக்டருக்கு இவர் தான் பேர் வச்சார், அந்த அரசியல்வாதிக்கு இவர் தான் வீடு கட்டி கொடுத்தாரு, இப்படி தான் நம்ம இயங்குற மொழியை. அவனுக்கு எல்லாமே கிளைண்ட்டு தான், நீங்களும் கிளைண்ட்டு தான், அவனும் கிளைண்ட்டு தான். விஐபி என்பது வந்து உங்கள் பார்வையில் தான், கடவுளோட பார்வையில் எல்லாருமே ஒன்று தான். அப்போது நாம் வந்து நம்மளை சுருக்கி கொள்கின்றோம் இது போன்ற தவறான விஷயங்களுக்குள்ளே நம்ம போயிட்டு. ஸோ நீங்கள் அடுத்த கட்டம் நகரணும் அப்படின்னு சொன்னால் இந்த சிட்டுக்குருவி சொன்ன விஷயத்தில் மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது. இது நடக்காது, இது முடியாதுன்னு யாராவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல முற்படுறாங்க உங்ககிட்ட அப்படின்னா அதை நீங்கள் நம்பாதீர்கள். இந்த இந்த பிறப்பு என்பது இறப்பதற்காக இல்லை, இறப்பதற்காக கூட இந்த பிறப்பு இருந்துட்டு போட்டோம். ஆனால் இறப்பதற்கு முன்னாடி கொஞ்சம் நமக்கே நமக்கான மிக சிறந்த ஆக சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இறந்து போவோம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை இது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது, இன்றைக்கி சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். நாளைக்கு ஒரு நல்ல தகவல்னு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிபுரிந்த தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.